கோவை வ உ சி மைதானத்தில் நயாகரா நீர்வீழ்ச்சி ஸ்னோ லேண்ட் கடல் தேவதைகளின் பிரம்மாண்ட பொருட்காட்சி வருகிற செப்டம்பர் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் துவங்கி அக்டோபர் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெற இருக்கிறது. பெரியவர் முதல் சிறியவர்கள் வரை விளையாடி மகிழ்ந்திட விதவிதமான ராட்டினங்கள், த்ரீ டி திகிலூட்டும் பேய் வீடு, சுவைத்து மகிழ்ந்திட உயர்தரமான டெல்லி அப்பளம், panipuri, chola puri, ice cream, cool drinks, Madurai jigarthanda போன்ற இருபதற்கும் மேற்பட்ட விதவிதமான உணவு வகைகள், பொதுமக்கள் வர்த்தகம் செய்திட அறுபதற்கும் மேற்பட்ட அரங்குகள், சுட்டி குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த பால் கேம், போட்டிங் போன்ற விளையாட்டுகள் நமது கோவையில் நயாகரா நீர்வீழ்ச்சி ஸ்னோ லேண்ட் கடல் தேவதைகளின் சாகசம் பிரம்மாண்ட பொருட்காட்சி. கோவை வாழ் மக்களை அனைவரும் காணவாரீர். நேரம் மாலை மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரை.